சரி,
ஏண்டா அன்னைக்கு கம்பத்தில் கட்டி போட்டாங்களே உன்னை? குடிச்சுப்புட்டு வந்து மூடிட்டு ஹோட்டல் தானே படுக்கணும். ஏன் இன்னொரு வீட்டில் போய் போதுன்னு போதை போட்டு உனக்கு தெரியாதா?
இன்னொரு வீட்டில் நான் எங்கடா பண்ணேன்?
ஆ, அப்புறம் எதுக்கு கம்பத்தில் கட்டி போட்டாங்க? உன்னால எனக்கும் அடிடா,
சாவு
உன்னால எனக்கும் அடி.
சாவு. நான்லாம் அடுத்த வீட்டில் நான்லாம் போக மாட்டேன்.
என்னையும் சேர்த்து கட்டி போட்டாங்க கம்பத்தில். யார் வீட்டில்?
அப்புறம் எதுக்கு அவனை கட்டி போட்டாங்க?
அப்புறம் எதுக்கு கம்பத்தில் கட்டி போட்டாங்க?
அந்த நாதேர் தாயலிக்கு எப்பயும் என்னன்னு தெரியல. ஒக்கால அவங்கள செருப்பில் அடிக்க விட மாட்டேன்.
ஏய், அவங்களும் கொண்டு போடுவாங்கடா.
நான் கொள்றேன்டா அவங்கள உங்கள் அம்மாவை வாக்க முடியும். என்னென்ன புண்டில நினைக்கிறாங்க.
யார் யார் நினைக்க நீ ஏன் அவங்க இன்னொரு வீட்டில் போய் போதுற?
நான் போகலையா?
போகாமல் எப்படி கம்பத்தில் கட்டி போட்டாங்க?
ஆ, நான்லாம் போக மாட்டேன்.
டேய், குடிச்சின்னா மூடிட்டு வீட்டாடு.
மூடிட்டு போற நீ. டேய்
ஏய் ஏய்
போடா.
ஏன்னா நீ இப்படி போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க, எதுக்கு கோவப்படுற?
பாசுன்னு
ம்,
நான் உன்னை ஏதாச்சும் நான் வாடா போடாங்கண்ணா கரியான்னு கூப்பிடல, பாசுன்னு சொல்லு.
போட முடியுது. புழுத்து நீ.
ஏய்
டேய் போயிரு.
டேய், நான்லாம் உனக்கு கடவுள் மாதிரியா?
ம், புண்டா
டேய் டேய்
புண்டா.
வீட்டுக்குள்ளார வச்சுட்டு போதா.
ம் ம் கடவுளும் புழுத்தாலும் கடவுள்.
ஏய் ஆமாடா.
நீ பெருமை கம்முனு. டேய் யாவடி பண்ணாங்க.
உங்கள் வீட்டுக்காரிக்கு ஃபோன் அடிக்கட்டுமா?